அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அன்னைக்கு என்ன உறவுகளே உங்கள் வீட்டில் சாப்பாடு? எங்கள் வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இட்லி டிஃபன் தான். டிஃபன், வெங்காய சட்னி. இன்னைக்கு காலைல ஏஞ்சி இதுதான் சாப்பாடு. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போண்டா. இங்கே பாருங்க உறவுகளே, உளுத்த மாவு போண்டா, உளுந்து போண்டா. சு ஷு.
நான் லைவ் வரலையா? டவர் கிடைக்கலண்ணா. நைட்டு நான் லைவ் போட்டேன், ஆனால் டவர் கிடைக்கல.
சு.
அதனால நான் வெளியில வந்துட்டேன்.
இது ஏது உளுத்த மாவுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வந்து நான் வடை, பாயாசம், அப்பளம் நேற்று வந்து எல்லாம் செஞ்சேன் உறவுகளே. எங்கள் வீட்டில் நேற்று கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. தம்பி, தம்பி ஒய்ஃபு, பாப்பா, அக்கா எல்லாமே நேற்று கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்காக நான் செஞ்சேனா அதில் வந்து கொஞ்சம் மீந்து போச்சு மாவு. அதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதான் இன்றைக்கி காலையில் போண்டா. நான் இதுக்குன்னு தனியாலாம் அரைக்கல.
ஏ கார்த்திக் தம்பி வாடா, காலை வணக்கம். என்னடா பண்ற? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன பண்றேன் ஐயா? இப்பதான்டா சமையல் வேலை ஆகி கொண்டு இருக்கிறது. இப்பதான் போய் உங்க அக்கா லைவ் போச்சு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதனால வந்து இப்ப லைவ்ல பேசிட்டு இருக்கேன். அக்கா சமையல் வேலை செஞ்சுட்டு இருக்கா, நான் உங்க கூட லைவ்ல பேசிட்டு இருக்கேன். பிளாக் ஆமாப்பா, எங்க வீட்டாண்ட பிளாக் டீ எப்படி இருக்கும்?
இட்லி ஏற்கனவே ஒரு ஈடு சுட்டுட்டேன் உறவுகளே. இங்கே பாருங்க, ஏற்கனவே ஒரு ஈடு சுட்டுட்டேன். இது 2 கொத்து ஊற்றிருக்கேன்.
பிளாக் உளுந்து வந்து பூசணிக்கு அதான் பிளாக் டீ.
ஏன்னா நான், அக்கா, மாமா, தம்பி, அப்புறம் என் பக்கத்துக்கு அரி இருக்கான், பக்கத்தில் என் கோழி வேற இருக்குது, எல்லாத்துக்கும் போடணும் இல்லையா? அதனால இன்னைக்கு கொஞ்சம் கனமாக தான் சுட்டுட்டேன்.
புதுசு புதுசா தான்டா கண்டுபிடிக்கிறீங்க எல்லாருமே. பிளாக் டீனா என்னடா? ஆமாவா, சரி சரி. அது நல்லா இருக்குமா? குடிச்ச மாதிரியா இருக்கும்? என்னமோ பால்ல கூட டீ போட்டு குடிச்சா அது ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
இன்னும் சட்னி என்ன தாளிக்கல உறவுகளே, தாளிக்கணும் இனிமே தான்.
தண்ணியில டீ குடிச்சு பூசணி போட்டு குடிச்சா அது டேஸ்டாவா இருக்கும்? அது அவங்க குடிச்சு குடிச்சு பழக்கமாயிடுச்சா?
அப்பா
அண்ணா சொந்தமா அண்ணா சாப்பிட்டீங்களா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். அண்ணா என்ன
சு! இது ஆமாம், இன்னைக்கு கடுகு மட்டும்தான் போட்டு தாளிக்கிறேன்.
சாப்பிட்டியா இல்லையாடா? இப்பதா தூங்கிட்டு எழுந்தியா?
அப்பா வெடிக்குது.
அப்ப சாப்பாடு 10 மணிக்குதா? வேலைக்கு கிளம்பியாச்சா?
சு.
இஞ்சி நெய் கலந்த டீ. ஓ, நெய் வேற அதுல விடுறாங்களா? இஞ்சி தட்டி போட்டு நெய் அதுல விட்டாக்கா டேஸ்டா இருக்குமா?
சு. காலையில் ஏஞ்சாவே ஒரே பரபரப்பாக தான் வேலை. காலைல ஏஞ்சி வாசலில் சாணி தெளித்து வாசலில் கோலம் போட்டுட்டு, அப்புறம் அதுக்கு பிறகு ஜாமான்லாம் பொறுக்கி போட்டு விளக்கிட்டு, அப்புறம் தண்ணி பிடிச்சிட்டு, அப்புறம் சாப்பாட்டு அடுப்பு வேலை முடியறதுக்குள்ளே ஒரு வழியா மணி 10 ஆயிடுது.
எப்படி தெரியாது. சரி சரிடா.
நமக்கு பெண்களுக்கு எல்லாத்துக்கும் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
நல்லா
நிறைய பேர் ஆனால் இப்போ ஆண்களும் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் தெரியாது, எங்கள் வீட்டில் சமைக்க மாட்டாங்க.
முதல்ல யார் சொன்னா இதெல்லா?
10 நாள் கடந்தாலும் அப்படியே தான் கிடக்கும், நான் தான் செய்வேன். சு. நேற்று எல்லாம் கொல்லைக்கு போவாத, நேற்று எல்லாம் கெஸ்ட் எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு செம்ம ஜாலியாக இருந்தது ஒரு. நான் லைவ் கூட போட்டேன் பாருங்க, நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. நான் சோறு, சாம்பார், ரசம், தொட்டுக்க, அப்புறம் வந்து வடை பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம், உளுத்த மாவு உளுந்து வடை, அப்பளம் எல்லாமே செஞ்சோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது ஒரு. என்னால் வீடியோ போட முடியல, ஏன்னா கெஸ்ட்லாம் அதிகமாக வந்ததால் வந்து என்னால் வீடியோ எடுக்க டைம் கிடையாது, அதனால் பேசுறதுக்கு டைம் கிடையாது.
சரி சரி.
அதனால தான் சரி இன்றைக்காவது ஒரு உங்கள்கிட்ட பேசுவோம் அப்படின்ட்டு தான் ஒரு இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஏதோ இஞ்சி போட்ட நல்லா இருக்குமா?
என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க?
சரிடா.
நல்லா இருக்கீங்களா?
அத வந்து நம்ம வந்து இஞ்சி இல்ல, அது மேல
அன்னைக்கு என்ன உங்கள் வீட்டில் சாப்பாடு? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனால இன்னைக்கு கவுச்சி எதுவும் கிடையாது வீட்டில்.
ஒட்டும் இல்ல, வேகுதுல்ல, அதுதா நல்லா இருக்குமா என்னன்னு நா கேட்டே ஒரு டவுட்டு.
இன்னைக்கு ஒரு டெத்துக்கு கிளம்புற உறவுகளே, எங்கள் சொந்தக்காரங்க வந்து ஒருத்தவங்க செத்துட்டாங்க, அவங்க டெத்துக்கு கிளம்புறோம்.
அவங்க என்னதா பண்ணி செஞ்சு நம்ம எக்ஸ்ட்ரா நல்லா நல்லா இருக்குன்னு
அப்புறமேலு சாப்பிட்டுட்டு கிளம்ப, குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான்.
ஏதோ ட்ரை பண்றே பாப்போ.
அதான் இன்னைக்கு ஊர் பயணம் போக வேண்டியதான். இங்கே பாருங்க ஒரு நேற்று வடையா சுட்டா இன்னைக்கு போண்டாவா போட்டிருக்கேன். மீதி மாவு இருந்துல. அப்பா சூப்பராக இருக்கு ஒரு புசு புசுன்னு. இங்கே பாருங்க, இதான் இன்னைக்கு சோறு, சோறுங்கிற பாருங்க, இட்லி, சட்னி, போண்டா. இதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு. வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். அதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஏக்கா.